பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது டபுள் இன்ஜின் என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய அரசும் மாநில அரசும் திமுக தீயசக்தி திமுக ஆட்சியில் நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்க? இந்த இன்ஜின் ஒரு பக்கம் போகுது, அந்த இன்ஜின் ஒரு பக்கம் போகுது. அப்புறம் எப்படி நீ நீ பண்ணுற ஒரு இந்த இன்ஜின் இந்த பக்கம் ஓட்டின்னு போனால் நீ அந்த நடுவில் தவிக்கிறது யார்? பொதுமக்கள் தானே, தமிழ்நாட்டு மக்கள் தானே தவிச்சாங்க. உனக்கு என்ன ஆச்சு? நீ கொள்ளடிச்சிட்டு போயிட்ட.
ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு இப்பதான் வந்து மாபெரும் தலைவரை பாக்குறதெல்லாம் வந்து செங்கோட்டையன் வந்து சொல்லியிருக்காரு.
புரட்சி தலைவரோட போய் நீ இந்த விஜயை ஒப்பிடுறிய, உனக்கு அப்படி இந்த பதவி சுகம் உனக்கு தேவையான்னு கேட்குறேன். அந்த பதவி வெறி உனக்கு உன்னை அப்படியெல்லாம் பேச வைக்குதா?
அண்ணா ஆரம்பிச்ச கட்சியும் மறந்துட்டாங்க அண்ணாவை, அண்ணா பெயர் கொண்ட கட்சியும் அண்ணாவை மறந்துட்டாங்கலாம் சொல்லியிருக்காரு.
இது அவர்கிட்ட இருந்து எங்களுக்கு அட்வைஸ் வர வேண்டிய அவசியமும் கிடையாது. அண்ணாவை பற்றி பேசக்கூடிய தகுதியும் அவருக்கு கிடையாது. அவர் இப்போ நேற்று மொழிப்போர் தியாகிகள் கொள்கை மொழிப்போர் தியாகிகள் தினம் நேற்று அங்கே அவர் பூ போட்டார். மொழிப்போர் தியாகிகளை பற்றி பேசினாரா? இவர் உண்மையான ஒரு தவெக தலைவர்னு சொல்கிறாரு. இவர் அரசியலுக்கு வந்துட்டார். நீ வந்து ஒரு ப்ரெஸ் மீட் நடத்து, நெறியாளர் ப பத்து ப பத்திரிக்கையாளர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டாருன்னா இவர் ஒரு அரசியல்வாதின்னு நான் ஏற்றுக்கலாம். இப்போ நீ வெளியே வரமாட்ட, வீட்டுக்குள்ளேயே இருப்ப, போய் வீட்டுக்குள்ளே பூந்துப்ப, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வெளியே வருவ, பேசுவ, அந்த ஸ்கிரிப்டை படிச்சுட்டு இப்போ போயிடுவேன். தலைவா படத்துக்கு அம்மா கிட்ட அஞ்சு மணி நேரம் கை கட்டின்னு வந்து வெளியே நின்று அம்மா அன்றைக்கி கொடுத்தவொன்னா தான் அந்த தலைவா படமும் ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் அம்மாவுக்கு நன்றியை சொன்னார். அப்புறம் இவ்வளோ இதுவும் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து அந்த க கட்சி வந்து ஊழல் கட்சியா? ஊழல் கட்சின்னு நீ வந்து முத்திரை கத்துற. யார் யாரை ஊழல் கட்சி வச்சுக்கிற? பிளாக் பிளாக் டிக்கெட் இருக்கிறவன் நீ.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுக இலக்கிய அணி இணைச் செயலாளர் சிவராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து மகளிர் மாநாடு நடத்தியிருக்காங்க திமுகவில்.
சரி,
குறிப்பாக வந்து அதில் பார்த்தீங்கன்னா வந்து உதயநிதி அவர்கள் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ற ஒரு அடிப்படை மரியாதை கூட இல்லாமல் வந்து எடப்பாடியார் அவர்களை விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது சார்?
உதயநிதி என்ன என்ன விமர்சனம் பண்ணார்?
அடிமைன்ற அந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு.
அவர் காலங்காலமாக அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. திமுகவுக்கு வந்து பொது க கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தரம் தாழ்த்தி பேசுறது தான் திமுகவோட வாடிக்கையான்றது இருக்குது. அவருக்கு அவர் அடிமைன்றது என்ன, எதை கா எதை வச்சு அடிமைன்னு சொல்கிறாங்க? இவங்க க இதில் காங்கிரஸ் கூட கூட்டணி அமைக்கும் போது அண்ணா அறிவாலய முதல் மா முதல் மாடியில் சிபிஐ ரைடு, கீழே உக்காந்துட்டு தொகுதியை பா பாதி சரி பாதி தொகுதியை கருணாநிதி கொடுத்தாரு, அது அடிமை இல்லையா? அது காங்கிரஸ்க்கு போய் ப பதவி பெறணுக்கோசரம் கருணாநிதி இங்கே வீல் சேரில் டெல்லிக்கு போய் பதவி பெறலையா? அடிமை சாஸ்திரம் பண்ணலையா? அடிமை பற்றி பேசுறதுக்கு திமுகவுக்கு அருகதையே கிடையாது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்களும் வந்து விமர்சனம் செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி வந்து சூரியன் எங்க மறையுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ந நகைப்புக்குரிய வகையில வந்து எடப்பாடியார் அவர்களை வந்து விமர்சனம் செஞ்சிருக்காரு.
உண்மை சூரியன் மறையுதுன்னா மறைஞ்சிட்டு தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்று ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி பிறந்ததோ அன்னிலேருந்து ஒரு எல்லா இது சூரியன் வந்து அந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தட்பவெட்ப நிலையே மாறிடுச்சு. அரசியல் தட்பவெட்ப நிலையே மாறிடுச்சு. இன்றைக்கு வந்து என்டிஏ கூட்டணி, அதில் த தலைவர் மாண்பு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் கூட்டணி நல்ல நல்லா அமைஞ்சிச்சு. மாண்பு இவர் த தமிழக இது இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வந்து மதுராந்தக கூட்டத்தில் கல கலந்துக்கிட்டு முதல் பொது பொதுக்கூட்டம், அது பொதுக்கூட்டம் அல்ல, மாநாடு, பிரம்மாண்டமான மாநாடு. அந்த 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 மாநாட்டில் வந்து பிரதமர் மோடி என்னைக்கு பேச ஆரம்பித்தாரோ, காலேஜ் வச்சாரோ, அன்னைக்கு என்டிஏ கூட்டணியோட உடைய இது ஸ்டா கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திமுகவோட கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி இனி திமுக அவங்க அந்த அந்தோட அதனுடைய பிரதிபலிப்பு தான் சட்டசபையிலும் அன்னைக்கு அன்னைக்கு சட்டசபை நடந்திருக்கு. அன்னைக்கு கூட்டம் மதுராந்தகம் கூட்டம் நடக்கும்போது திமுக இவர் ஸ்டாலின் வந்து தடுமாறுறார் சட்டசபையில். என்ன என்ன பேசுறது, என்ன பண்ணுறது, அங்கே என்ன நடக்குது, கூட்டம் சேர்றதுன்னு ஐஏஎஸ் ரிப்போர்ட் கொடுக்குறான். அஞ்சு லட்சம் பேர்கிட்ட வந்துட்டாங்க. அவர் ஸ்டாலின் தடுமாறுறார். என்ன இது இப்போ இப்படி போனால் எப்படின்ற மாதிரி ஒரு தடுமாற்றம் அவர் மீது வர.
பதினஞ்சாயிரம் கோப்புகளுக்கு மேல கையெழுத்திட்டு இருக்கிறதெல்லாம் சொன்னாரே சார் சட்டசபையில.
ஏன்னா என்ன என்ன கோப்பில் தயார் இது பண்ணிட்டாரு?
அவர் இது வரைக்கும் சைன் பண்ணது எல்லாமே சொல்றாரே சார்.
ஐந்தாண்டு காலம் ஐந்தாண்டு காலம் நீ ஒன்றுமே பண்ணல. கடைசி இந்த ஒரு மாதம் காலத்தில் வந்து நான் இவன் அரசு ஊழியர் பிரச்சனை தீர்க்கிறேன்னு சொல்கிறேன், செவிலியர் பிரச்சனை தீர்க்கணுன்ற, இது எந்த எந்த பிரச்சனையும் தீர்த்த யார்? இப்போ நீ அரசு ஊழியரோ செவிலியரோ துப்புரவு பணியாளர்களோ வெளியே வந்து எங்களுடைய பிரச்சனையை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தீர்த்து விட்டார், நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரா? இவர் இவர் தான் சொல்கிறார், உங்கள் உங்கள் கனவை சொல்லுங்கன்றாரு. அதான் மக்கள் சொல்லிட்டாங்களே, எங்கள் கனவும் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த திமுக தீய சக்தி திமுக ஆட்சி போகணும்னு சொல்லிட்டாங்க. அவங்களுடைய கனவை சொல்லிட்டாங்க. இனி இனி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இவருக்கு முடிவுரை எழுதுகிற இது, இந்த தேசிய திமுகவுக்கு முடிவுரை எழுதுவாங்க, மக்கள் முடிவுரைக்கு எழுதுவாங்க.
அடுத்ததா பாத்தீங்கன்னா எம்பி கனிமொழி அவர்களும் வந்து டபுள் இன்ஜின் வந்து செயல்படாம இருக்குன்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பா வந்து தேர்தல் வாக்குறுதிகள்லாம் அதிமுக தேர்தல் வாக்குறுதிகள்லாம் எடுபடாது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க சார்.
தேர்தல் வாக்கு நீங்கள் டபுள் இன்ஜின்றாங்க. மாண்புமிகு அன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது டபுள் இன்ஜின் என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய அரசும் மாநில அரசும் நாளைக்கு என்டிஏ கூட்டணி வந்தால் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்பட்டால் நல்லாட்சி தர முடியும், மக்களுக்கான பல திட்டங்கள் கொண்டு வரப்படும்ன்றது தான் அவருடைய கோ கோடிட்டு காட்டியது. மாண்புமிகு பிரதமர் மோடி சொன்னது அதுதான். டபுள் இன்ஜின் செயல்படாதுன்னா நீ நீ டபுள் இன்ஜின் செயல்பட்டதுக்கு நான் நாங்கள் உதாரணம் சொல்லுவோம். போன புரட்சித்தலைவர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில் நாலரை ஆண்டு ஆட்சியில் நாங்கள் மத்திய அரசோட நல்லுறவு நல்லுறவாக இருந்ததுக்கு காரணம்னா தான் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வர முடிஞ்சது, சட்ட சட்டக்கல்லூரி கொண்டு வர முடிஞ்சது, க கலைக்கல்லூரியில் கொண்டு வர முடிஞ்சது, இது கால்நடைக்காக இது கொண்டு வந்தது. பல்வேறு பாலங்களும் இந்த இது திட்டங்களும் மத்திய அரசுடன் இப்போ நாங்கள் இணக்கமாக இருந்த காரணத்தினால தான் இவ்வளோ பண்ணுவோம். இந்த ரெண்டு இன்ஜின் சேர்ந்தனால தான் அது நடைமுறைக்கு சாத்தியமானது. இந்த ஐந்தாண்டு ஆக ஆளு இந்த திமுக தீயசக்தி திமுக ஆட்சியில் நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்க? இந்த இன்ஜின் ஒரு பக்கம் போகுது, அந்த இன்ஜின் ஒரு பக்கம் போகுது. அப்புறம் எப்படி நீ நீ பண்ணுற இந்த இன்ஜின் இந்த பக்கம் ஓட்டின்னு போனால் நீ அந்த நடுவில் தவிக்கிறது யார்? பொதுமக்கள் தானே, தமிழ்நாட்டு மக்கள் தானே தவிச்சாங்க. உனக்கு என்ன ஆச்சு? நீ கொள்ளடிச்சிட்டு போயிட்ட. நீ மக்களுக்கான திட்டங்கள் வரலையே. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எவ்வளோ ஸ்கீம்ஸ் வருது, அதை நீ எது கேட்டாலும் ச ஒன்றிய அரசு பிடிக்கல அப்படின்ற ஒரு க காழ்ப்புணர்ச்சியோடு தான் பேசுகிறீங்க. மக்கள் நலன் கருதி என்ன பண்ண?
சார் இப்போ மகளிர் மாநாடுலாம் நடத்தியிருக்காங்க, திட்டங்கள் கொடுத்ததுனால தானே சார் அவ்வளோ கூட்டம் காட்டுறாங்க.
அது ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்குற கூட்டமா அது? திமுக காரங்க இன்னைக்கு வந்து திமுக கூட்டம் போடுறதெல்லாம் பணம் கொடுத்தா தான் கூட்டம் சேருது ஒழிய அவங்களுக்கு ஒரு தன்னிச்சையாக கூட்டம் வந்து சேரலை. அன்னைக்கு மதுராந்தகத்தில் மோடி அவர்கள் வரும்போது பி பிஜேபி பிஜேபி பாமக அமுக அமுக அண்ணா அதிமுக கூட்டம் எது எது மாதிரி கூட்டம்? யாருக்கும் நாங்கள் பணம் கொடுக்கல, தன்னிச்சையாக எல்லாமே எல்லா தொண்டர்களும் ஒரு தன்னிச்சை எழுந்து வந்தாங்க எல்லாமே. அப்படி ஒரு ஒரு எழுச்சியான கூட்டம், எழுச்சியாக இருந்தது அன்றைக்கி மதுராந்தகம் ஃபுல்லாக. இங்கேருந்து அந்த மேல்மருவத்தூருக்கும் டிராஃபிக் ஜாம், அத்தனை மக்கள் பவனு. அது காணொலி காட்சியிலும் பார்த்தாங்க, போலீஸ் ரிப்போர்ட் இருக்க வந்துதா இல்லையா?
இங்கேயும் காட்டுறாங்களே சார், மகளிர் மாநாடு அவ்வளோ சிறப்பா நடத்துனதா சொல்லி காட்டுறாங்களே.
நாங்கள் எப்படி அதான் அந்த கே அதாவது மாநாட்டிலே ஸ்டாலின் பாராட்டுறாரு கே நேருவன், இவர் கூட்டத்தை கூட்டத்தில் இவர் திறமையானவர் என்று அவரே சொ வாயில சொல்லிட்டாரு. கே நேரு ஒரு மாநாடோ எதுவோ எது பண்ணாலும் திறம்பட செய்வார், அதுக்கு கூட்டத்தை சேர்ப்பாருன்றாரு. அவங்க எப்படி கூட்டத்தை சேர்த்திருப்பாருன்றது அவருக்கு தெரியும்.
ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு இப்பதான் வந்து மாபெரும் தலைவரை பாக்குறதாலாம் வந்து செங்கோட்டையன் வந்து சொல்லியிருக்காரு. ஆஹ் நடுவுல என்னன்னா அம்மாவோட புகைப்படத்தை வந்து டிவிகே கட்சியில் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப இந்த மாதிரி ரெண்டு விதமா நம்ம சொல்ற போது மக்கள் எப்படி எடுத்துப்பாங்க சார் இது?
இல்லை, அவர் வந்து என்ன செங்கோட்டையனை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு மூத்த இவர், ஆனால் பே எங்களுக்கே சங்கடமாக இருக்குது அவரை பற்றி பேசுறதுக்கு. ஒரு ஒரு மாப இந்த இயக்கத்தில் புரட்சி தலைவரால் அடையாளம் காட்டப்பட்டவர் நீ, ஒரு புரட்சி தலைவர் அம்மாவால் வளர்க்கப்பட்டவர் நீ. இந்த இந்த அதிமுக ஆட்சி கட்சியில் தான் நீ ம மந்திரி பதவி அனுபவிச்ச, ஒம்பது வாட்டி சட்டமன்ற உறுப்பினரான, ச பல சொத்து பத்துகள் எல்லாமே பண்ண, என்ன இது பண்ணுமோ பண்ண. இன்னைக்கு உனக்கு செங்கோட்டையன்ன்ற பேர் வர காரணம் யாருன்னா இந்த புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவும் இந்த இயக்கம் தான். நீ அதை விட்டுட்டு அங்கே ஸ்டேஜில் உட்காந்து உன் உன் சுயநலத்துக்காக நீ அந்த போய்க்கணும். ஐ எனக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு மாபெரும் தலைவரை பார்க்குறேன்னு புரட்சி தலைவரோட போய் நீ இந்த விஜயை ஒப்பிடுறிய, உனக்கு அப்படி இந்த பதவி சுகம் உனக்கு தேவையான்னு கேட்குறேன். அந்த பதவி வெறி உனக்கு உன்னை அப்படியெல்லாம் பேச வைக்குதா?
நீ அவருடைய அஸ்த அரசியல் இதுவே அஸ்தமம் ஆயிடுச்சுமா. இனிமேட்டெல்லாம் அவரை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு அதிமுக காரர் பேசுறதுக்கு ஒரு இதுவே கிடையாது. அவர் அவர் ஒரு புரட்சி தலைவருக்கு ஓட நீ போய் அந்த விஜயை போய் கூப்பிடுறேன்னா, நீ எல்லாம் இந்த இயக்கத்துக்கு இத்தனை ஆண்டு காலம் இந்த இயக்கத்தில் நீ ப பணியாற்றுறதுக்கு ஒரு தொ ஒரு அதிமுக ஒரு தொண்டை உன்னை மதிக்க மாட்டான். உன்னை உன்னை ஒரு தலைவர் முன்னால் இந்த முன்னாள் தலைவர்ன்ற ஒரு மரியாதை இருந்தது. அந்த மரியாதையும் அன்னையோட போயிடுச்சு எங்களுக்கு.
தவெக தலைவர் விஜய் அவர்களுமே வந்து அதிமுக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ஆண்ட கட்சி வந்து பாஜக கிட்ட வந்து சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு சார்.
ம் யார்
இதெல்லாம் வந்து எப்படி எடுத்துக்கிறது தவெக தலைவர் விஜய்?
ஆண்ட அவர் அதே தானே சொல்லிட்டு இருக்காரு. அது நாங்கள் வந்து பிஜேபிக்கு அடிமை, திமுக சொன்னாலும் பிஜேபிக்கு அடிமை. எங்கள் கூட்டணி அமைச்சா பிஜேபி கூட கூட்டணி அமைக்கிறோம், அவ்வளோதான். இது வந்து தேர்தலுக்கான கூட்டணி. மாண்புமிகு எடப்ப புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொல்லிட்டார், இது தேர்தலுக்கான கூட்டணி, தேர்தலுக்கான கூட்டணி, அது அவ்வளோதான். நாங்கள் வந்து எந்த எந்த காலத்துக்கும் பிஜேபி கூட அடிமையானது கிடையாது. எந்த இப்போ போன இதில் வந்து எம்பி எங்கள் எங்கள் நாற்பது எம்பிங்க இருக்கும்போது கூட காவிரி பிரச்சனையானாலும் எதுனாலும் பார்லிமெண்ட்டை முடக்கினாங்க. எங்களோட கோரிக்கை என்னன்றது நாங்கள் ச பார்லிமெண்ட்டில் எங்களோட எங்களோட குரலை ஒழிச்சது. இன்றைக்கி நாற்பது எம்பி திமுக வச்சுருக்குது. ஏன் இன்னைக்கு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்றீங்களே, போய் ஒரு ஒரு பிரச்சனைக்கும் போய் குரல் எழுப்ப வேண்டியது தானே பார்லிமெண்ட்டில்.
ப்ரொட்டஸ்ட்லாம் பண்றாங்களே சார், வளாகத்துல வந்து ப்ரொட்டஸ்ட் பண்றது
என்ன ப்ரொட்டஸ்ட் பண்ணுறீங்க? வளாகத்தில் பண்ணுறாங்க. உள்ளே போனோடனே பிஜேபி கூட கை கோத்துன்னு போயிடுறாங்க. அங்கே இருக்கிற மந்திரியும் கூட கை கோத்துன்னு போகிறாங்க. ஏன் என்ன ப்ரொட்டஸ்ட் பண்ணி? சரி, அது அதுக்கு உண்டான பலன் என்ன? காவேரிக்காக நாங்கள் போய் குரல் கொடுத்தோம், பண்ணோம், அதை நாங்கள் வெற்றி பெற்றோம். நீங்கள் பண்ண ப்ரொட்டஸ்ட்டில் நீங்கள் அந்த க கல்விக்கான நிதியை கொண்டு வந்துட்டீங்களா? இல்லை இங்கே மற்ற இது அரசாங்கத்துக்கு வர வேண்டிய மத்திய மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை பெற்று தந்தீங்களா? சரி, நாங்கள் போராடணும், போராட்டத்தின் வாயிலாக வெற்றி பெற்றோம், நாங்கள் இது இந்த நிதியை வந்து ச மத்திய அரசிடம் பெற்று வந்தோன்னு சொல்லுங்கள். எதை சொல்ல முடியுது உங்களால்? நாற்பது எம்பி எதுக்கு வச்சு அனுப்பி வச்சுருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள்? உங்களுக்கு குரல் கொடுத்து நீங்கள் அந்த நான் அந்த அந்த நான் இது உங்களோட குரல் ஒலிக்கணும் சார். சார் இதில் அதுக்கு உண்டான பலன் என்ன? பலன் இல்லையே. பலன் இல்லாமல் சும்மா நான் கத்துறேன் கத்துறேன், நான் எல்லாரும் தான் கத்துருவான். இப்போ நான் பார்லிமெண்ட்டை கொண்டு வெளியே பதாகையை தூக்கிட்டு நின்றுட்டு போஸ்ட் கொடுத்துட்டு போகிறதா அது? இங்கே இவர் சினிமா ஷூட்டிங் நடத்துகிற மாதிரி அங்கே போய் நடத்துகிறானுங்க எம்பிங்க. அதுதான் நடக்குதுங்க. மத்திய அரசை கேட்டு நீ பெற வேண்டிய இதை பெ பெற முடிஞ்சுதா? நாங்கள் நான் மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நாலரை ஆண்டு காலம் ஆட்சி இருக்கும்போது எங்கள் நாங்கள் வந்து எங்களுடைய குரல்கள் பார்லிமெண்ட்லையும் ஒழிச்சது, அதுக்குண்டான நிதியை பெற்று வந்தோம். அதற்குண்டான ஆதாரங்கள் நாங்கள் சொல்கிறோம். என்னென்ன கொடுத்துட்டோம்? பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தோம், ப பல திட்டங்கள், எத்தனை பிரிட்ஜஸை கொண்டு வந்தோம், எய்ம்ஸ் ப இதை கொண்டு வந்தோம். சரி, எய்ம்ஸ் கொண்டு வந்தோம், நாங்கள் அடிக்கல் நாட்டினோம். அதை கொண்டு இந்த ஐந்தாண்டு காலில் அது அதுக்குண்டான பணியை என்ன செஞ்சீங்க? சரி, அடிக்கல் நாட்டினாங்களே, அதுக்கு அதுக்கு நிதி எங்கே போய் இப்போ நாற்பது எம்பி இருக்கு, நீங்கள் தானே போய் பார்லிமெண்ட்டில் பேசணும். பெற்றுக்க கேட்டால் என்ன சொல்கிறாங்க? நீங்கள் கேட்டு வாங்கி கொடுவாங்க, நீங்கள் ம மத்திய அரசோட இருக்கிறீங்களே, கூட்டணி அமைக்கிறீங்க, நீங்கள் கேட்டு வாங்கினா நான் நாற்பது எம்பி நீங்கள் தானடா ஜெயிச்சிங்க, நீங்கள் தானே பார்லிமெண்ட்டுக்கு போனீங்க? நீங்கள் தான் பார்லிமெண்ட்டில் பேசணும். அதுக்கு உண்டான அதிகாரம் உங்ககிட்ட தான் இருக்குது. எங்களுக்கு ஒன்று எந்தான வாய்ப்பு வரும்போது எங்கள் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ம மாண்பு புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக பதவி ஏற்பார். அன்னைக்கு இந்த எந்தெந்த திட்டங்கள் தோ தோய்வுப்பட்டதோ அத்தனை திட்டங்களும் நாங்கள் கொண்டு வருவோம். மத்திய அரசோடு இணக்கமாக இருந்து மத்திய அரசோடு இருந்து பிரதமர் மோடி அவர்களும் தமிழ்நாடு தமிழ்நாடு அரசுக்கு செய்ய வேண்டியதை செய்வார் அவர். இவங்க அது வந்து சும்மா ஒரு ஒரு ஓட்டுக்காக ஓட்டு பெறுங்கோசமே இந்த ம மத்திய அரசு கூட ஒரு இணக்கமாக போகாமல் சண்டை சச்சரவோட போயிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
விஜய் அவர்கள் வந்து கலர் கலரா அறிவிப்பு மட்டும் வெளியிடுறீங்க, அந்த சரண்டர் ஆனதை மறைக்கிறதுக்கு வேஷம் போடுறீங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு சார்.
என்ன க என்ன கலர் கலரா புரியல எனக்கு. அவருக்கு சொல்கிற கலர், ஏன்னா சினிமாக்காரன் அவர் சொல்கிற எந்த எதை வச்சு சொல்கிறாருன்னு தெரில. அவர் கலர் கலர்னா திட்டங்கள்ன்றது என்ன திட்டங்கள்னு அவர் தெரியுமாமா அவருக்கு? அவர் ஒரு நடிகர், அவர் அவர் ஒரு நடிகர். என்ன திட்டங்கள்? ஒரு ச ஒரு தாலிக்கு தங்க திட்டம்னா என்ன, அதில் எவ்வளோ த மக்களுக்கு போய் சேருது, எந்த எந்த இது பிரிவுக்கு கொடுக்குறாங்க அவங்க?
இப்போ இந்த ஐந்து முதற்கட்ட அறிவிப்புகளை தான் அப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க சார்.
ஐந்து முதல் கட்ட அறிவிப்புகள், ஆண்களுக்கான இலவச பஸ் பயணம், அது நல்ல திட்டம். பெண்களுக்கு கொடுக்கும்போது ஆண்களுக்கும் கொடுக்கணுன்றது ஒரு இதுதான். நீங்கள் ஆண்களுக்கு கொடுக்கணுன்னா இங்கே இருக்கிற ஆண்கள் போகிறோன்னு கிடையாது. நீங்கள் இப்போ கிராமப்புற ப இதில் பகுதியில் போங்க. கிராமப்புற பகுதியில் விவசாயம் பண்ணுறதுக்கோ கூலி தொழில் போகிறதுக்கோ நெடுந்தூரம் ப போவாங்க அவங்க. அவங்க அந்த சைக்கிள்லையும் அதில் தான் போவாங்க. அவங்களுக்கு அந்த போய் ஒரு நாள் கூலி போனால் முந்நூறுரூவா நானூறுரூவா கிடைக்கும், அவ்வளோதான். அதுலேயும் பஸ் சார்ஜ் ஒரு போகிறதுக்கு எழுபது ரூபா எண்பது ரூபா போனால் நூற்றறுபது ரூபா போச்சுன்னா அவங்களுக்கு கிடைக்கிறது இந்த சாப்பாடு போவோம் ஒன்றும் தேராது. ஆனால் இதில் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நூறு நூற்றி அறுபது ரூபா அவங்களுக்குடைய பிடிப்பு இது கிடைக்கும். ஒரு இலவச இதுனா எத்தனை கூலி தொழிலாக இருக்காங்க. நீங்கள் ஏன் இருக்கப்பட்ட ஆண்கள்னா எல்லாம் செழிப்பான ஆண்களும் கிடையாது. இருக்க இல்லாதப்பட்ட ஆண்கள் கிராமப்புற இது வந்து கிராமப்புற திட்டம் மாதிரி தான். அங்கே இருக்க அவங்களுக்கு நீண்ட தூரம் பயணம் போகணும். ஒரு வே வேலை செய்கிறதுனால எங்கே போனாலும் வே நீண்ட தூரம் போகணும், இது பண்ணணும், அவங்களுக்கு உண்டான இது பயன்தான். அதோடைய ப பலன் என்னன்றது இவர் போய் பார்த்து வெளியே இருந்து பார்த்தா தான் தெரியும். இவர் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிற விஜய்க்கு என்ன தெரியும்? அது
அது மட்டும் சொல்லல சார், அண்ணா அண்ணா ஆரம்பிச்ச கட்சியும் மறந்துட்டாங்க அண்ணாவை, அண்ணா பெயர் கொண்ட கட்சியும் அண்ணாவை மறந்துட்டாங்கலாம் சொல்லியிருக்காரு.
அண்ணாவை பற்றி பேசுறதுக்கு ஒரு தகுதி கிடையாது. அண்ணா அண்ணா வந்து அண்ணா அண்ணா பேர் கொண்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் அண்ணா அண்ணாவோட கொள்கையில தான் பின்பற்றணும். புரட்சித் தலைவரும் சரி, புரட்சித் தலைவர் அம்மாவும் சரி, மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் சரி, அண்ணாவை எப்படி நாங்கள் பேணி காக்கணும், அண்ணா எப்படி அவருடைய பின்பற்றணுன்றது அது நாங்கள் இது வந்து அவர்கிட்டருந்து எங்களுக்கு அட்வைஸ் வர வேண்டிய அவசியமும் கிடையாது. அண்ணாவை பற்றி பேசக்கூடிய தகுதியும் அவருக்கு கிடையாது. அவர் இப்போ நேற்று மொழிப்போர் தியாகிகள் கொள்கை மொழிப்போர் தியாகிகள் தினம் நேற்று அங்கே அவர் பூ போட்டார். மொழிப்போர் தியாகிகளை பற்றி பேசினாரா?
வெறும் பூவை மட்டும் போட்டு வந்துட்டா இது போச்சா? நீ ஒரு கட்சியின் தலைவர், ஒரு மொழிப்போர் தியாகி, அந்த மொழிப்போருக்கு எத்தனை பேர் தியாகம் பண்ணியிருக்காங்க, அவங்களை ஆற்றிய பணிகள் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேச தெரியாது. ஏன்னா பாவம் பேச தெரியாது. அவர் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தோம், அதை எழுதி கொடுக்கல, அது என்ன செய்ய முடியும்? அவர் தப்பு சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருந்தாங்கன்னா அவர் அதை அதையும் பற்றி பேசியிருப்பார். தெரியாத ஒருத்தர் அதை பற்றி பேசுறது என்ன இருக்குது அவர் சொல்லுங்க.
ஃபுல்லாவே எப்படி சார் ஸ்கிரிப்டா இருக்கும்?
ஆமாம், அவர் அவரை பொறுத்தவரைக்கும் ஸ்கிரிப்ட் என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் பேச முடியும், அதை தாண்டி பேச முடியாது.
அவர்கள்
ஒரு தலைவர் இப்போ புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரை வந்து ஒரு ஸ்பீ இது கூட்டத்தில் பேசுகிறாருன்னா இந்த அடுத்த டா இந்த டாபிக் வரும்போது அது அதை பற்றியும் பேசுவார். எந்த டாபிக் கொடுத்தாலும் பேசுவார். ஒரு ஒரு பேட்டி கொடுக்கும் போது கூட அவர் எந்த இது நெறியாளர் எந்த இது கேள்வி கேட்டாலும் அது அதுக்கு பதில் சொல்கிறாரு. இவர் உண்மையான ஒரு தவெக தலைவர்னு சொல்கிறாரு. இவர் அரசியலுக்கு வந்துட்டார். நீ வந்து ஒரு ப்ரெஸ் மீட் நடத்து, நெறியாளர் ப பத்து ப பத்திரிக்கையாளர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டாருன்னா இவர் ஒரு அரசியல்வாதின்னு நான் ஏற்றுக்கலாம். இப்போ நீ வெளியே வரமாட்ட, வீட்டுக்குள்ளேயே இருப்ப, போய் வீட்டுக்குள்ளே பூந்துப்ப, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வெளியே வருவ, பேசுவ, அந்த ஸ்கிரிப்டை படிச்சுட்டு இப்போ போயிடுவ. நீ ஒரு பத்திரிக்கை, நீ ஒரு அரசியல் ம் எப்போ வருவார்?
இனிமேல் தான் சார் வருவாங்க. இப்பதானே எலெக்ஷன் நெருக்கமாகுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி எலெக்ஷன் அறிவிச்சன், தேர்தல் கமிஷன் டேட் சொன்ன உடனே வருவார் வெளியே. ரெண்டாயிரத்தி எட்டு தேர்தல் நீங்கள் யாருக்காங்க அரசியலுக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? மக்களுக்காக வந்திருக்கீன்றீங்க. தேர்தலுக்கு எதுக்கு நிற்கிறீங்க? மக்களுக்காக நிற்கிறீங்க. நாளைக்கு முதலமைச்சர் ஆகணும்னு சொல்கிறீங்க. அப்போ மக்களுக்கான எந்த பிரச்சனைகளுக்கும் நீ முன்னெடுத்து வரணும்ல. நீங்கள் எதை முன்னெடுத்து வந்தீங்க? எந்த ம மக்கள் பிரச்சனை, எத்தனை மக்கள் பிரச்சனை பற்றி என்ன பேசினார் அன்றைக்கி? செயற்கோ அந்த இது கூட்டத்தில் என்ன பேசினார்? மக்களை பற்றி, மக்கள் பிரச்சனை பற்றி பேசினாரா? எந்த வித பிரச்சனையும் கிடையாது.
ஊழல்லாம் வந்து நான் எனக்கு தேவையில்லை, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிலாம் பேசினாரு சார்.
யார் இப்போ இவர் ஊழல் பற்றி பேச மாட்டார். ஊழலை பற்றி பேசுறது வந்து இவருக்கு தகுதியே கிடையாது. விஜய்க்கு வந்து தகுதியே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இவர் மீது சிபிஐ ரை இது ரைடு வருது, இன்கம் டேக்ஸ் ரைடு வருது. சிபிஐயில் இன்கம் டேக்ஸ் ரைடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு income tax raid. Income tax ரைடில் வந்து இவர் ப வந்து அதிகமாக இது பண்ணியிருக்காரு, வரி ஏய்ப்பு செய்திருக்காருன்னு சொல்லி அஞ்சு கோடி ரூபா வரி ஏய்ப்பு செய்திருக்காருன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. பண்ணதில் அது வந்து இன்கம் இன்கம் டேக்ஸ்ன்னு போடுறாங்க. இன்கம் டேக்ஸ்னு ஒரு டேக்ஸ் போட்டு அது அந்த அந்த வரி ஏய்ப்புக்கோட வட்டியோட சேர்த்து போட்டு அதோட இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் இவரே வந்து வாலண்டியராக போய் கட்டுறாரு பணத்தை. அந்த பணத்தை வந்து கட்டுறாரு, அஞ்சு கோடி சேர்த்து வட்டியை கட்டுறாரு. வட்டி கட்டி இது பண்ணிடுறாரு. அந்த இப்போ அந்த இது வந்து அந்த அந்த கேஸ் அதோட முடிஞ்சு போச்சு. அவர் இந்த தவறு வந்து மீண்டும் வந்தார், ரெண்டாவது தடவை வந்தான்னா ஐடி இன்கம் இன்கம் டேக்ஸில் இவர் சிறை கை சிறைக்கு தான் போகணும். திருப்பியும் ஒரு மத்திய இப்போ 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 ஒரு வாட்டி அந்த தவறை பண்ணிட்டார். அஞ்சு கோடி ரூபா வரி ஏய்ப்பு பண்ணதுனால அதுக்கு உண்டான வட்டியை வட்டியோட அவர் ரெண்டாயிரத்தி பதினாறு அவரே வந்து கைப்ப இது பண்ணி இன்கம் டேக்ஸ் இது பண்ணி நான் அதை கட்டுறேன்னு சொல்லி தார்மீக பொறுப்பேற்று அது அதை அவர் அந்த இதுலேருந்து விடுவிச்சுட்டாங்க அவரை. திருப்பி அந்த தவறு வந்து இப்போ இன்னும் எவ்வளோ வரி ஏய்ப்பு பண்ணாருன்னு தெரியல. அரசாங்கம் திருப்பியும் ஒரு ரைடு விட்டாங்கன்னா இப்போ தெரியும் அவரோட பண்ணான்னா திருப்பி வரி ஏய்ப்பு வந்துன்னா ரெண்டாவது வாட்டி ஒரு இது பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ப பதினாறு பதினாறில் பதினேழு பதினேழு ப ப பதினேழு பாஞ்சு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ப பதி பதினேழு அப்போ வந்து லெக்ஸஸ் கார் வாங்குறாரு. அதில் வந்து இறக்குமதி இதில் வந்து இதாக அதில் ஒரு லட்ச ரூபா இது கட்டுறாரு கட்டினார்.
அது கட்டினதெல்லாம் பார்த்தோம்.
அப்போ உங்களுக்கு ஒரு சாதாரண ஒரு நடிகர் உங்களுக்கு தெரியாதா இதெல்லாம் வரி ஏய்ப்பு, இதெல்லாம் ஊழல் கிடையாதா? அரசாங்கத்தை ஏமாத்துறது ஊழல் கிடையாதா? எந்த வகை ஊழல்னா பணம் வாங்குறது மட்டும் ஊழல் கிடையாது. எந்த வகையான இது ஒன்று நீங்கள் நீங்கள் ஒரு கிளியர் ஒரு சிட்டிசன் இருந்தானா கரெக்டான ஒரு டேக்ஸ் கட்டுங்க, கரெக்டான ஒரு இது பண்ணுங்க, பண்ணிவிட்டு நீங்கள் அது அதுக்கு உண்டான பதில் சொல்லலாம். எந்த வித எல்லாம் வரி ஏய்ப்பு பண்ணுறது, லெக்ஸஸ் கார் இற இறக்குற போது இது பண்ணுறது. ரெண்டாயிரத்தி பதினேழு இதில் வந்து இந்த எந்த ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு, அதுக்கு அதுக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகி அதிகமாக பணம் வாங்கினான்னு சொல்லி அது மாதிரி இதாகி அந்த அதுக்கும் போய் வரி வைப்பு பணம் கட்டினார் ரெண்டாயிரத்தி பதினேழில். த தலைவா படம் படம் தலைவா படத்துக்கு வந்து அம்மாக்கிட்ட வந்து கை கட்டி நின்று இது பண்ணி ரெண்டாயிரத்தி பத பதினொன்று அப்போ தலைவா படத்துக்கு அம்மாக்கிட்ட அஞ்சு மணி நேரம் கை கட்டின்னு வந்து வெளியே நின்று அம்மா அன்றைக்கி கொடுத்தவொன்னா தான் அந்த தலைவா படமும் ரிலீஸ் ஆச்சு.
ரெண்டாயிரத்தி பதினொன்று
அப்புறம் அம்மாவுக்கு நன்றியே சொன்னார், ஓப்பன் இதில் மீடியாலே நன்றி சொன்னார். அப்புறம் இவ்வளோ இதுவும் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து அந்த க கட்சி வந்து ஊழல் கட்சியா, ஊழல் கட்சின்னு நீ வந்து முத்திரை கத்துற. யார் யாரை ஊழல் கட்சி வச்சுக்கிற? பிளாக் பிளாக் டிக்கெட் இருக்கிறவன் நீ, லாட்டரி டிக்கெட் இருக்கிறவன் ஆதவ வச்சுன்னா செங்கோட்டையன் இருக்கிறாரு. இப்போ ஒன்றும் இல்லாத இன்னொரு ஊழல் பண்ண குக்குப்பா கிருஷ்ணன்னு போய்க்கிறாருங்க. இவங்களெல்லாம் வச்சுன்னு ஊழல் இல்லாத ஆட்சி பண்ணுவேன்னு சொல்கிற.
ஆதவர் சிபிஐ ஆஃபீஸில் வந்து செல்ஃபி எடுத்தாங்க. தேர்தல் ஆணைய அதிகாரி வந்து விசில் சின்னம் ஒதுக்குனவர் வந்து விஜயோட ரசிகர் அப்படின்லாம் சொல்லிலாம் ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு. விஜய் எங்கேயும் மாட்டி விடுறதுக்கு பிளான் பண்றாரா சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சார்.
யாரும் இல்லை, உண்மை ஒரே ஒரு சொன்னேன், அந்த தவெக கட்சியை அழிக்கிறதுக்கு யாரும் வேணாங்க. லாட்ரி லாட்ரி ஆதவ அர்ஜுனா போதும். அந்த ஆள் அவனோட எதுன்னா திருமாவளவன் கட்சிக்கு வந்தார், அந்த கட்சியை கைப்பற்றணும்னு பார்த்தாரு. திருமா அண்ணன் திருமாவளவன் கொஞ்சம் ஏதோ உஷாராக இருந்தனால இவனை கை இவரை கழட்டி விட்டார், அந்த இயக்கத்தை விட்டு திருத்தி விட்டார். இன்னைக்கு விஜயை வச்சு செய்யணுன்ட்டு முடிவு பண்ணிட்டார். ஆதவ அர்ஜுனா இவரை காலி பண்ணாமல் போக மாட்டான். இவரோட இது அதுதான். ஆதவ அர்ஜுனா வந்து ஆதவ அர்ஜுனாவுக்கும் புஸ்லி ஆனந்த் ரெண்டு பேருக்கும் அங்கே டஃப் ஓடின்னு இருக்குது. நேற்று புஸ்லி ஆனந்த் பேட்டியை கொடுக்கும்போது என்ன சொல்கிறாரு, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விஜய் அண்ணா போட்டியிட்டால் வெற்றி பெறுவார்.
செங்கோட்டையன் ரேஸ்ல இருக்காரா சார்? இதுல மூணு பேர், இதுல இப்போ மூணு பேரா இவரும் சேர்ந்துட்டாரா செங்கோட்டையன்?
என்ன செங்கோட்டையன் பாவம் அந்த ஆள் ஏதோ இங்கே மரியாதை கொடுத்துருந்தோம். அங்கே மூ அந்த புஸ்லி ஆனந்துக்கும் அந்த லாட்டிக்காரனுக்கும் கூட சேர்ந்துக்கிட்டு அந்த ஆளுக்கு மூணாவது இடத்துலையோ நாலாவது இடத்துலையோ வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. போய் அவர் போய் விஜயை போய் தலைவர்ன்ற புரட்சி தலைவரோட ஒப்பிடுறாரு. இவருடைய அரசியல் அனுபவத்துக்கு அதெல்லாம் ஒப்பிடுமாம்மா.
அவருடைய இதை தாழ்த்திக்கிறார், அவ்வளோதான். போயிடுச்சு, அவர்தான் அவருடைய அரசியல் அஸ்தமம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அந்த ப பதவி வெறின்றது அவருக்கு அவர் கண்ணை மறைச்சிச்சு. ஏதாவது ஒரு பதவியில் போய் உக்காரணும், அனுபவிக்கணுன்றது இது இது இன்றைக்கி வந்து விஜயோடைய இது வந்து அவருடைய இது என்னன்னா, நேற்றுடைய அறிக்கையோ நேற்றுடைய அவருடைய பே இது வந்து விருத்தியின் வெளி வெளிப்பாடு தான். அது விருத்தியின் வெளிப்பாடு தான். யார் கூட்டணிக்கு வரல, தனித்து நிற்கணும், தனித்து நிற்கிறதுக்கு அவருக்கு விருப்பமும் இல்லை. இவங்க இந்த இவங்க ஆதரவு
இன்னும் தேமுதிக சொல்லாம தானே சார் இருக்காங்க. ஒருவேளை அந்த பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு பேசுறாங்க சார்.
அது எப்படின்னு தெரியலம்மா. தேமுதிக என்ன பண்ண, அவங்க குடும்பங்களுக்கும் அவங்க அண் அந்நியார் வந்து என்டிஏ கூட்டணி தான் வந்து வருவாங்க. அவங்களுக்கு இன்னும் அவங்க வந்து இன்னும் விஜய் கூட போகணுன்ற அந்த மாதிரிலாம் பேசலையே. அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்னும் நாட்கள் இருக்குது, யோசித்து நாங்கள் இது பண்ணி பேசணும்னு தான் சொல்கிறாங்க. அவங்க நல்ல முடிவு எடுப்பாங்க, அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.